கடையில வந்து நீங்க ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கூட நகை வாங்க முடியும். பழைய நகையை கொடுத்து வந்து புது நகையா வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ஒரு கிராம்னா ஒரு கிராம்னே சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட காசுல வந்து பெண்டனை செய்து இருக்குது. இது வந்து முக்கா பவுன் செயின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஏழாயிரம் ரூபாயிலிருந்து கூட எடுக்கக்கூடிய மாதிரியான மோதிரங்களும் வந்து இருக்கு. சின்ன
பதக்கம் செய்த நான், பெண்டன்கள் செய்த நான், தாலி செயின் செய்த நான். ஒலிவா நல்ல வடிவாக இருக்குது.
இது வந்து ஒரு பவுன். ஆனா பாருங்க இவ்வளவு மொத்தமா இருக்குன்னு சொல்லி இந்த ஆரம் வந்து எவ்வளவுத்துக்கு பொலிவா இப்ப எங்க காண நிக்குதுன்னு சொல்லி பாருங்க. ஓரளவுக்கு நீளமாவும் ஒரு பவுன்ல எவ்வளவு வடிவா அந்த நெக்லஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு பாருங்க. நான் சொல்றேன், இந்த பெண்டன் வந்து நான் இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கினேன் ரெண்டு வருஷத்துக்கு முதல். அப்ப இந்த பெண்டன் பாருங்க, இது வந்து எவ்வளவு பொலிவா இருக்குது. பத்தாயிரத்துக்குள்ள எடுக்கலாம்னு சொன்னா இந்த கடை வந்து அக்ஷய திருதிக்காக இல்லை, எப்பவுமே வந்து கிரௌடா தான் இருக்கும். இந்த ஆரம் எல்லாமே வந்து ரெண்டரை பவுன்ல இருந்து வந்து இது வந்து ஒன்றரை பவுனுக்கு வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த அரை பவுன்ல இருந்து முக்கால் பவுன் வரைக்குமே இருக்குது. இந்த கை செயின்ல இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லி கேட்டாலுமே வந்து இந்த கடையின் அண்ணா வந்து உங்களுக்கு செய்து தரும். பாத்தீங்கன்னு சொன்னா கேமரா கேர்ளுக்கு பிடிச்சிருக்குதா? இருபத்தி ரெண்டாயிரம். நீங்க எங்கேயுமே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு செயின். இதுவும் ஒரு பவுன் செயின் தான், இதுவும் ஒரு பவுன் செயின் தான். பாருங்க இவ்வளவு. மற்றது வந்து பொலிவா இருக்கு பாருங்க. டிசைன் வந்து பாத்தீங்கன்னா புதுசா இருக்கு பாருங்க. தனி பவுன்ல இருக்குது. மற்றது வந்து இது முத்து வச்ச மாதிரி எல்லாம் இருக்குது.
இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது மூவாயிரத்துல இருந்து நீங்கள்
ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் தான். ஒரு முறை அதை விட குறைவாகவும் நீங்க தேடி பார்த்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்து தேடி வந்து இந்த கடையில வந்து குறிப்பிட்ட நகைகளை வந்து செய்து கொண்டு போறாங்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல ஒரு நகைக்கடையில தான் நிக்கிறோம். அதாவது மயூரன்ஸ் நகைக்கடை. இது எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா குறிப்பா கஸ்தூரியார் ரோட்ல இருக்குது. அதாவது வெலிங்டன் சந்தியிலேருந்து வந்து நீங்க இங்க இங்கால பெட்ரோல் சைட் லைன்ல வந்து இருக்குது வந்து இந்த மயூரன்ஸ் நகைக்கடை. நகை என்று சொன்னாலே வந்து பெண்களுக்கு வந்து உண்மையா நிறைய பிடிக்கும் நகை என்று சொன்னாலே. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப அது வந்து வெளி நகை என்று சொன்னா வெளிநாட்டுக்காரருக்கு தானே அது வசதியான ஆட்கள்லாம் வாங்க முடியுமென்ற ஒரு பிம்பம் இருக்குது. ஆனா உன் இந்த நகை கடையில வந்து நீங்க ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கூட நகை வாங்க முடியும். இப்போ உங்கள்ட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு சொன்னா அந்த காசுக்கு என்ன டிசைன்ல எத்தனை என்ன டிசைன்ல வேணும்னு சொன்னா தேவையான நகையை வந்து இங்க செஞ்சு தருவாங்க. மற்ற என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை முன்னிட்டு வந்து இங்க வந்து நிறைய விலை விலைக்கழிவுகள், மற்றது வந்து பரிசு பொருட்களை கொடுக்க போறாங்க. மற்றது வந்து நீங்க பழைய நகையை கொடுத்து வந்து புது நகையா வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நாங்க வந்து இப்ப நகைக்கடைக்கு உள்ள போக போறோம். உள்ள போய் என்ன மாதிரி நகைகள் இருக்குது, அக்ஷய திருதியை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உள்ள இடம் இல்லை, அவ்வளவு கிரௌடா இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளேயே போக இல்லாத, ஏன்னா அவ்வளோ கூட்டமா இருக்கு சொல்லி. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கு. என்னன்னா இப்போ காசுக்கு ஏற்ற மாதிரி நகையை செஞ்சு கொடுக்க அது எங்களுக்கு நல்லது தானே. இப்போ நான் இருக்கிற காசை வச்சுக்கொண்டு செய்யலாம்னு சொன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறாங்க. சரி வாங்க நாங்கள் பார்ப்போம். காட்ட மாட்டார் போல. கஸ்டமர்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது
ஓகே ஓகே.
இருப்பா. இது வந்து ஒரு கிராம்ல செய்த செயினா எல்லாமே வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியும். இந்த செயின் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கிராம்னா ஒரு கிராம்னே சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நல்ல பொலிவா இருக்குது. ஒரு கிராம்னு சொன்னா பாருங்க, ஒரு பவுன் அந்த மாதிரி ஒரு ஆள் போடக்கூடிய ஒரு நல்ல செயின். அண்ணா இது இந்த இந்த செயினும் பாத்தீங்கன்னு சொன்னா இதுவுமே ஒரு கிராம்ல தான் செய்தது. ஆனா என்னன்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா இது பெண்டன் போட்டிருக்கிறனால இது வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய். லேடிஸ் பெண்டன் தான் போட்டிருக்காங்க கூட. இது வந்து முப்பத்தையாயிரம். நீங்க ஆனா ஒரு செயின் வந்து சேம் ஒரு கிராம் பெண்டன் இருக்கிறனால இது வந்து கொஞ்சம் முப்பத்தையாயிரம் ரூபாய். ஆனா நல்ல பொலிவா இருக்கு, ரெண்டுமே நல்ல பொலிவா இருக்குது. ம் பாருங்கோ, இது ஒரு வித்தியாசமான செயின் உண்டு. அந்த காசு மாலைன்னு சொல்லி முதல் போடுவாங்க. அப்படி இந்த காசு காசுல வந்து பெண்டனை செய்து இருக்குது. இது வந்து முக்கா பவுன் செயின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? பாருங்க, முக்கா பவுனுக்கு நல்ல வடிவான பெண்டனோட, காசு பெண்டனோட வந்து வடிவான பெண்டனோட முக்கா பவுனாம் இது. இதை மட்டும்
அதுதான்
என்னென்ன வாங்கினீங்க நீங்க?
பதக்கம் செய்த நான், பெண்டன்கள் செய்த நான், தாலி செயின் செய்த நான், கை செயின்.
ஏன் ஏன் இந்த கடைக்கு வந்தீங்க?
இங்கே நான் டிக்டாக் மூலம் ஃபேமஸாக இருந்தது வந்தேன். நான் நான் லண்டன்ல இருந்து பார்த்தேன், பார்த்தது இங்கே வந்தேன்.
கஸ்டமர் கேர் எப்படி இருக்கு?
யா நைஸ். இது இது பரவாயில்ல, எல்லாமே இது குட்.
சரியா? மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா மோதிரம் இருக்கு பாருங்க, நிறைய மோதிரம். இதுல வந்து உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாயிலிருந்து கூட எடுக்கக்கூடிய மாதிரியான மோதிரங்களும் வந்து இருக்கு. சின்ன சின்ன மோதிரங்கள் இங்கே இதெல்லாம் நல்ல சிம்பிளா விலை குறைஞ்சதெல்லாம் எடுக்கலாம். ஏழாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா அப்படி வந்து உங்களுக்கு மோதிரங்களை வந்து இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இல்லை இங்க பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து சின்ன பட்ஜெட்டுன்னு சொன்னால் சிம்பிளாக இதெல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். அக்ஷய திருதிக்கு வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். இது மென்ஸுட ஒரு இது பாய்ஸ்டியா கேர்ள்ஸ்டியா? இது பாய்ஸ்டு.
வாய்ஸ்
ஆ இங்கே அந்த சிங்கப்பூர் மோதிரங்கள் இருக்குதான் பாருங்க. சரி தானே, கலெக்டட்டாக கொண்டு போட்டா இங்க இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்கு. குட்டி குட்டி கல் வச்சு வெள்ளை கல் வச்சு எடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை பவுனா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை பவுன் வந்து நல்ல பொலிவாக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல டிசைன். ரெண்டும் சேர்த்து ஒன்றரை ஒன்றரை பவுன் நல்ல பொலிவாக இருக்குது பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு அதை போட்டு காட்டுறேன் பாருங்க, வடிவாக இருக்கு.
பாருங்க என்ன வடிவா இருக்கு, காதுக்கு போட்டோன்னு மங்களகரமா இருக்கு.
போட வடிவாக இருக்குன்னா
நீங்கள் தமயந்தியா தான் அணிந்து கொண்டதுனால நகைக்கே அழகு வந்துட்டு. ம் நல்லா இருக்கு. ஒன்றரை பவுன்ல பாருங்க பொலிவா நல்ல வடிவா இருக்கு. ஒன்றரை பவுன்ல தூக்கணத்தோட நல்லா இருக்கு.
சரி, மற்றது நாங்கள் ஏற்கனவே முதல் ஜிமிக்கி பார்த்துனாங்க. இது வந்து சும்மா சிம்பிளாக போடுற மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி தோடுகள், சின்ன தூக்கணங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால். இதெல்லாமே வந்து அரை பவுன்லேருந்து இருக்குதாம். அரை பவுன்டா என்ன விலையிலேருந்து அண்ணா இருக்கு எடுக்கலாம்? எண்பதாயிரத்துல இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா உங்களுக்கு. பாருங்க, நெக்லஸ். நீங்கள் நெக்லஸ்ன்னு சொன்னால் அது வந்து ரெண்டு பவுனுக்கு மேலே தான் செய்யணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. பாருங்க, ஒரு பவுனில் எவ்வளோ வடிவாக அந்த நெக்லஸ் இருக்குன்னு சொல்லி. ஒரு பவுனில் செய்த நெக்லஸ். நாங்கள் ஒரு பவுனில் நெக்லஸ் போடலாமாலாம் யோசிப்போம். பாருங்க, ஒரு பவுனில் எவ்வளோ வடிவாக பொலிவாக இருக்குன்னு சொல்லி. ஒரு பவுன் இது இது எவ்வளோ? முக்கால் பவுனா? எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஞ்சர் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே வந்து எடுக்கலாம். இந்த பெஞ்சனை பாருங்க, நான் சொல்றேன். இந்த பெஞ்சன் வந்து நான் இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கினேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல். அப்போ இந்த பெஞ்சனை பாருங்க, இது வந்து எவ்வளவு பொலிவா இருக்குது. பத்தாயிரத்துக்குள்ளே எடுக்கலாம்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு லாபம்னு சொல்லி பாருங்க. அப்போ நான் பவுன் கொஞ்சம் விலையாக இந்த டைம் வாங்கினா, ஆனால் இது வந்து ஒரு சின்ன பெஞ்சன். இது வந்து நான் இருபத்தெட்டாயிரத்துக்கு வந்து வாங்கினேன். இதை பாருங்க, எவ்வளவு நல்ல பொலிவா இருக்குன்னு சொல்லி. ஆறாயிரத்துக்குள்ளேயும் வந்து நாங்கள் பெஞ்சனை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஒவ்வொரு பெஞ்சன் கிராமை பொறுத்து இதுகள் வந்து நாங்கள் பத்தாயிரத்துக்குள்ள எடுக்கலாம். சரி, நீங்க வந்து எல்லாரும் யோசிப்பீங்க இன்றைக்கு தான் அக்ஷய திருதின்னு சொல்லி. நாங்கள் இதை வந்து ஷூட் பண்றது வந்து மே மாசம் ரெண்டாம் தேதி. இந்த கடை வந்து அக்ஷய திருதிக்காக வந்து இல்லை, எப்பவுமே வந்து கிரௌடாக தான் இருக்கும். அண்ணா வந்து சொல்லிட்டார் வேலைக்கு முடிக்க சொல்லி, இப்போ கஸ்டமர் நிறைய வெயிட் பண்ணினோம்னு சொல்லி. நாங்கள் முதல் ஒருக்கா வந்து நாங்கள் காலமே வரும்போது இவ்வளோ கஸ்டமராக இருந்தாங்க. திருப்பி நாங்கள் இந்த மத்தியான டைம்னு சொல்லி கஸ்டமர் குறைஞ்சிருக்குமென்னு சொல்லி நினச்சி பார்த்தா கஸ்டமர் கூடி இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் சரி இனி வெயிட் பண்ணிடலாம்னு சொல்லி கஸ்டமரோட எடுத்துட்டு போவோம்னு சொல்லித்தான் எடுத்து நாங்கள். மற்றது என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி இந்த டிசைனை தான் வந்து நீங்கள் வாங்கணும்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது டிசைன் இருந்தால் ஃபேஸ்புக்கில் டிக்டாக்ல பார்த்து ஏதாவது டிசைன் இருந்தால் அதுகிட்ட ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து வந்து அது மாதிரி வேணுமென்றாலும் இந்த கடைண்ட அண்ணா வந்து உங்களுக்கு செய்து தருவார்.
மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ திருமண மோதிரங்கள் வந்து எல்லாருக்குமே ஸ்பெஷல் தானே. இப்போ முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா பேர் அடிக்கிறது அப்படிதான் இருக்கும். ஆனா இப்ப வந்து புதுசு புதுசா அந்த ஒவ்வொரு தமிழ் பழைய கால மொழிகள் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா ஒவ்வொரு வருஷமே வந்து புதுசு புதுசா ட்ரெண்ட் வந்து வந்து கொண்டு இருக்கு. அப்படி வந்து இந்த கடையில வந்து உங்களோட திருமண மோதிரங்கள்ல வந்து உங்களோட கைரேகைகளை வந்து பதிச்சு தரக்கூடிய ஒரு வசதியும் வந்து இந்த கடையில இருக்குது. எவ்வளவு எவ்வளவுக்கு வாங்கினது? முப்ப முப்பத்தி முப்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க.
தம்பி இருக்கா காட்டுங்க. இங்க பாருங்க, இந்த செயின் பிரிண்டனோட வந்து நான் முப்பத்தஞ்சுக்கு சொன்னாங்கன்னா நான் இன்றைக்கு அண்ணா வந்து முப்பத்தி ஓராயிரத்துக்கு ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே, விலை விலைக்கு ஓகே இருக்கா? நல்லா இருக்கா?
ஆஹ் சரி மக்களே, என்னன்னு சொன்னா நாங்க சொல்றது வந்து அன்னளவான விலை தான். நீங்க வந்து கதைச்சு இதை விட குறைவுக்கும் வந்து நகைகளை வந்து வாங்கி கொள்ள முடியும். மற்றது வந்து இன்றைக்கே வந்து அதாவது மே ரெண்டாம் தேதி மே மாசம் ரெண்டாம் தேதியே இவ்வளவு சிரமம் இருந்ததுன்னு சொன்னா அக்ஷய திருதிக்கு வந்து எப்படி இருக்கும், உள்ள வரலாம்னு கூட தெரியாது. மற்றது வந்து நிறைய பரிசுகள், விலைக்கழிவுகள், மற்றது தங்க நாணயங்கள் கூட இங்க வந்து கொடுக்க போறாங்களாம். பழைய நகைகளை கொடுத்து நீங்க வந்து புதிய நகைகளை வாங்கி கொள்ளலாம். மற்றது வந்து நீங்க வேலைக்கே வந்து புக் பண்ணி வைக்கலாம். இப்ப வந்து நான் ஒரு மூக்குத்தியை பார்த்தேன்னா மூக்குத்தியை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னா அதை வந்து பத்தாம் தேதி வாங்கி ப்ரைஸும் வாங்கி கொள்ளலாம்ன்றது நான் இங்க சொல்லிக்கொள்வேன்.
கேஷ் தான்.
சரிங்களா? சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து பூட்டு காப்பு. இது வந்து ஒன்றரை பவுன்லேருந்து இருக்குதாம். இதுல எல்லாமே ஒன்றரை பவுன்லேருந்து இருக்குதாம். பாருங்க எவ்வளவு பொலிவா நல்லா பாருங்க. பூட்டு காப்புன்ற நாடி ஓரளவு ஓ இதெல்லாம் பாருங்க கூட பவுன் மாதிரி இருக்கு.
இதெல்லாம் பார்க்க இப்போ கூட மாதிரி இருக்கு.
மற்ற பூட்டு காப்புன்ற நாடி பெரிய ஆக்களும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ பூ திறந்து போடுறது தானே, அதனாடி பெரிய ஆக்களும் போட்டுக்கொள்ளலாம். பொலிவா இருக்குது. சரி மக்களே, இப்போ என்னன்னு சொன்னால் ஆரம்னு சொன்னால் நாங்கள் வந்து பெருசாக யோசிப்போம். அது வந்து நிறைய பவுனில் போட்டால் தான் வடிவாக இருக்கும், அது வந்து பெருசாக இருக்கணும் அப்படி எல்லாம் சொல்லி யோசிப்போம். இந்த நகைக்கடையில் அதாவது மயூரன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை பவுன்லேருந்து வந்து நீங்கள் ஆரத்தை வந்து வாங்கி கொள்ளலாம். பாருங்க, இந்த ஆரம் எல்லாமே வந்து ரெண்டரை பவுன்லேருந்து வந்து இருக்குது. இது அண்ணா, இது எத்தனை பவுன் அண்ணா ஆரம்?
மூணு.
ஆ சரியா, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றரை பவுன் இந்த ஆரம். சில நீங்க நினைப்பீங்க மூன்றரை பவுனுண்டா கொஞ்சம் பவுனா இருக்கும், கட்டையா இருக்கும், மெல்லிசா இருக்கும்னு சொல்லி யோசிப்பீங்க. இதை பாருங்க, மூன்று பவுனுக்கு வந்து இந்த ஆரம் வந்து எவ்வளோத்துக்கு பொலிவா பாருங்க, எங்க காண நிற்குதுன்னு சொல்லி பாருங்க. ஓரளவுக்கு நீளமாகவும் இருக்குது இந்த ஆரம். சரியா? மற்றது இதை பாருங்க, இது வந்து நெக்லஸ் ஒன்றரை பவுன். இந்த டிசைனை பாருங்க, வித்தியாசமா நல்லா இருக்குது. இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, நெக்லஸ் வந்து இது வந்து ஒன்றரை பவுனுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இந்த மாதிரி நெக்லஸை வந்து உங்களுக்கு வேறு டிசைன் வேணும்னு சொன்னாலும் ஒரு பவுனில் ஒன்றரை பவுனில் அதையும் வந்து எனக்கு ஒரு பவுண்டு ஒரு பவுனில் வந்து வித்தியாசமான டிசைன்லேயும் வந்து நெக்லஸை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து கை செயின் கலெக்ஷன்ஸை வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்கும் இருக்குது, அதே நேரம் வந்து ஜென்ஸுக்கும் வந்து கை செயின் வந்து இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அரை பவுன்ல இருந்து முக்கால் பவுன் வரைக்குமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டிசைன்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து அரை பவுன். ஆனால் அரை பவுனில் கை செயின் வந்து இவ்வளோ பொலிவா, அதோட வந்து குறைஞ்ச விலையில வந்து நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ள இயலும். இதெல்லாம் வந்து முக்கால் பவுன் அப்படி இருக்குது பாருங்க. ஆனால் இவ்வளோ பொலிவா இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெரிய கை செயின் மொத்தமாக அப்படி வந்து இருக்குது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்ஸுக்குரிய கை செயின் இருக்குது. ஜென்ஸுக்கும் வந்து சிம்பிளாகவும் இருக்குது, மற்றது வந்து கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்குது பாருங்க. மற்றது வந்து நீங்கள் குறைஞ்ச விலையில வந்து இதுகளை எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மற்ற தேவையான பொருள் அரை பவுன்ல வேணும்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்து கொள்ள முடியும். மற்றது உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து இப்போ இந்த கை செயின்ல இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லி கேட்டாலுமே வந்து இந்த கடையின் அண்ணா வந்து உங்களுக்கு செய்து தருவாங்க. சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து அரை பவுன் கை செயின் பாருங்க. இப்போ நான் வந்து ஓரளவு குண்டான ஆள் தான், நான் கட்டுற அளவுக்கு ஓகேயா இருக்குது. அப்போ ஓரளவு நடுத்தர நடுத்தரமான ஆட்கள் வந்து இதை வந்து கட்டிக்கொள்ளலாம். அரை பவுன் இந்த கை செயின் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா கேமரா கேர்ளுக்கு பிடிச்சிருக்குதா?
கேமரா உமனுக்கு
அதான் கேமரா உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா. இப்போ கட்டி காட்ட சொல்லி சொன்னா வடிவா இருக்கு.
வடிவேறு.
ரவுண்ட் ரவுண்டா எனக்கு கொஞ்சம் கிராண்டா இருந்த மாதிரி இருந்தா நான் கட்டையில நான் வடிவா இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஒரே ஒர்க் நல்லா இருக்கு. சரி, என்னன்னு சொன்னா இன்னொரு புது விஷயம் ஒன்று சொல்றேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இந்த செயின் வந்து இருபத்தி ரெண்டாயிரம். நீங்க எங்கேயுமே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு செயினை வந்து வாங்க முடியாது. பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போடலாம். மற்றது வந்து நாங்க இப்ப தொட்டிலாட்ட விடுறாங்க வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போடலாம். ஏன்னாடா அந்த பிறந்த குழந்தைகளுக்கு போட்டு விடலாம். ஏன்னா நாங்க அந்த நகை எல்லாத்தையுமே அழிச்சு இன்னொரு நகையை தானே செய்வோம். அப்ப இதுகளை வந்து போடலாம். ஓரளவுக்கு பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கு. நாங்க வந்து தங்கம் போட்ட மாதிரியும் இருக்கு. இதை வந்து நாங்க காட்டுறது வந்து உங்களுக்கு ஒரு பகுதி கலெக்ஷன்ஸ் தான். இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நீங்க கை செயின் வாங்க போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸை வந்து காட்டுவேன். மற்ற மற்றது பாத்தீங்கன்னா இது வந்து செயின் தான். இது வந்து ஒரு பவுன். ஆனா பாருங்க இவ்வளவு மொத்தமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே நேரம் வந்து கழுத்தோடு வண்டி இல்லாம வந்து ஓரளவுக்கு லென்த்தா இருக்கும். நான் ஒரு நாள் போட்டு காட்டுறேன். நல்ல லென்த்தா இருக்கு. மற்றது ஒரு பவுன் வந்து சொல்லல, அவ்வளவு நல்ல பொலிவா இருக்குது. ரெண்டு பவுன் அந்த மாதிரி நல்ல பொலிவா இருக்குது செயின். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. தலையால போட்டு காட்டுறேன் உங்களுக்கு போறீங்களே. சரி, பாருங்க, ஒரு பவுன் செயின். இந்த இதுவும் ஒரு பவுன் செயின் தான், இதுவும் ஒரு பவுன் செயின் தான். பாருங்க எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. மொத்தம் ஒரே மாதிரி. ஆனா இது எவ்வளவு லென்த்தா இருக்கு, பார்வையா இருக்கு பாத்தீங்களா? அந்த பொலிவு பாக்குறது தான். சரி, என்னன்னு சொன்னா நாங்க அன்னைக்கே கொஞ்சம் கலெக்ஷன் வந்து மோதிரம் பார்த்துனாங்க. இது எல்லாமே வந்து சிங்கப்பூர் கலெக்ஷன். இது எத்தனை பவுன்? அரை பவுன், கா பவுன், ஒரு பவுன் அப்படி வந்து வெவ்வேறுபட்ட பவுன்ல எல்லாமே இருக்குது. மற்றது என்னன்னா சிங்கப்பூர் பவுன் வந்து ஏன் கொஞ்சம் விலை கூடன்னு சொல்லி சொல்றேன் என்னன்னா, அந்த டிசைன் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்து இப்போ எங்கட பவுனை விட சிங்கப்பூர் பவுன் வந்து நல்லா இருக்கும்னு சொல்றேன். பார்த்தீங்கன்னா டிசைன் ஃபினிஷிங் வந்து அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கு. சரி, நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து கொஞ்சம் காப்பு கலெக்ஷன் பார்த்துனாங்க. இது வந்து நேற்று புதுசாக வந்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டு பவுன். ஆனால் பாருங்க எவ்வளவு அகலத்தாலேயும் நல்ல அகலமாக இருக்குது. மற்றது வந்து பொலிவாக இருக்குது பாருங்க. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது பாருங்க. ஒரே டிசைன் வந்து காப்பை ஃபுல்லாக வராமல் இருக்கு பாருங்க. இதில் ஒன்று ரெண்டு டிசைன் வந்து மாறி மாறி வருது, வடிவாக இருக்குது. அது மாதிரி தான் இந்த காப்புகள் எல்லாமே வந்து டிசைன்ஸ் வந்து வேறு வேறு மாறி மாறி வருது. ஒரு பவுன் நினைக்கிறேன். சரி, அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து பெண்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பெரிய பெரிய நகை போராட்டியும் அந்த நிறைய பவுன்ல போராட்டியும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து எல்லாருமே விரும்புவாங்க. அது மூக்குத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வேறுங்க கல் வச்சது இருக்குது, அதுலேயும் வந்து வட்டமாக இருக்குது, டைமண்ட் ஷேப். அடுத்து வந்து வேறு வேறு கல் வச்ச மாதிரி இருக்குது. அடுத்து வளையம் பாருங்க, அந்த வளையம் மாதிரி இருக்குது. வேறு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் பார்த்து நான் காட்டுறேன். நேராக போடுவாங்களே ஒரு சிங்கிள் லைன் மாதிரி அப்படி இருக்குது. தனி பவுன்ல இருக்குது. மற்றது வந்து இப்படி முத்து வச்ச மாதிரி எல்லாம் இருக்குது. மற்றது வந்து நீங்கள் மூக்குத்தி வந்து உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் அது மேல் காதாக வந்து நீங்கள் போட்டு.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது காற்சலங்கை, கொலுசுன்னு சொல்லுவோம். இந்த கொலுசு எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்குமே பிடிக்கும். கூட எல்லாரும் காலில் போட்டு கொண்டு போக விரும்புவினோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டிசைனில் இருக்குது. தனியாக வெள்ளியில் இருக்குது, அதே மாதிரி இடைக்க கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது, அந்த மணி நிறைய வச்ச மாதிரி இருக்குது, ஓரத்தில் மணி வச்ச மாதிரி இருக்குது, மற்ற அந்த அடுக்கு சங்கிலி மாதிரி எல்லாமே நிறைய வித்தியாசம் வித்தியாசமான டிசைனில் வந்து நீங்கள் இந்த காற்சலங்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது மூவாயிரத்துல இருந்து நீங்கள் இந்த கொலுசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து மூவாயிரத்துக்கு கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு அதுன்ற டிசைன் அதுன்ற பெருமதிக்கு ஏற்ற மாதிரி விலை கூடிக்கொண்டே போகும்.
ஓ சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிட்டி இருக்குது. மிட்டி எவ்வளோ காசுன்னு தெரியாது, கேட்டு கேட்டு பார்ப்போம்.
ஓமாக்கா சொல்லுங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால்.
ஹலோ
இந்த மணி வச்ச மாதிரி
மணி வச்ச மாதிரியெல்லாம் இப்போ ஃபேஷன் இல்லை.
அப்படியா?
ஓ, நீங்கள் வந்து சிம்பிளாக போடுறதா இப்போ ஃபேஷன்.
ஹலோ. ஓ சொல்லுங்க.
இப்படி மணி வச்சதெல்லாம் முன் முதல் போடுறது. இப்போ மணி வச்சு போடுறதில்ல. இப்போ இப்படி இப்படி இங்க இதெல்லாம் நல்லா இருக்கும் சிம்பிளாக
ம்
போடுறது.
ம்
சொல்லுங்க.
ஆனால் மட்டி எவ்வளோ?
இது ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
இது எல்லாமே வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்துக்குள்ளே வந்து வாங்கலாம். மட்டி எல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் தான். ஒரு முறை அதை விட குறைவாகவும் நீங்கள் தேடி பார்த்து இருக்கலாம். சரி, இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ஆனால் டிக்டாக்ல வந்து நல்ல ஃபேமஸான நாடி வந்து வெளி மாவட்டங்களில் இருந்து வந்து தேடி வந்து இந்த கடையில் வந்து குறிப்பிட்ட நகைகளை வந்து செய்து கொண்டு போகிறாங்க. நீங்கள் வீடியோ வந்து வீடியோவில் முதலும் பார்த்துருப்பீங்க. ஒரு அக்கா வந்து லண்டனில் இருந்து வந்து டிக்டாக்ல பார்த்துட்டு வந்து இங்கே வந்து நகையெல்லாம் செய்துட்டு போயிருப்பா. ஏனென்றால் அந்த நகையின் தரம், அந்த விலை எல்லாமே வந்து ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிற இடத்த வந்து இந்த கடையை வந்து தேடி வராங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி நகையை செய்யணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மயூரன்ஸ் நகை கடைக்கு வந்து வாங்க.